இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. துன்பப்படும் எங்களுக்கு சஞ்சீவி நீரே, துன்பம் பிணி வறுமைகளை களைபவரும் நீரே. துன்பப்படும் எங்களுக்கு சஞ்சீவி நீரே, துன்பம் பிணி வறுமைகளை களைபவரும் நீரே. ஆறு மலை காடுகளை கடந்து வந்தோமே, ஆறு மலை காடுகளை கடந்து வந்தோமே. அழுது புலம்பும் எங்களுக்கு ஆறுதல் நீரே, அழுது புலம்பும் எங்களுக்கு ஆறுதல் நீரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே.
ஜா எழுந்துரு, இன்னும் எழுந்திருக்கலையா நீ? நான் காலையில எழுந்து இவ்வளோ நேரம் அடுப்புக்கிட்ட போராடுறேன், நீ இப்படியே தூங்கி நின்றீன்னா எப்படி பொழப்பு நடத்துறது? ஏந்திரு. நான் கூப்பிட்டுனே இருந்தா கூட ஏந்திரிக்க மாட்டான் அவன். எம்மா நேரம்டா கத்துறது? ஏந்திர்றா, ஏந்திரு.
ஏய் கூத்தாடியா, ஏய் என்ன அம்மா நேரம் படுத்துங்கிற? என்ன உடம்பு சரியில்லையா? ஏய் எந்திரா.
வந்துட்டான். இவனே விளங்காதவன், இவனை தேடின்னு விளங்காத இன்னொருத்தன் வந்துட்டான். டேய் ஏந்திர்றா.
ஏ யாராப்பா,
வாடா,
என்ன உடம்பு சரியில்லையா?
உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது, என்னன்னு தெரியல.
ஏன் ஹாஸ்பிட்டல் போறது?
யாரும் இட்டும் போலடா. எங்க அம்மா கத்தினே இருக்குது காலையில இருந்து, ஏந்திரிக்க முடியல.
ஆ ஆ
என்னை கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கா இட்டும் போறியா?
போகலாம்.
என்னை இட்டும் போல, எனக்கு உடம்பு ரொம்ப முடியலடா. அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு பாப்பான்.
சரி வா போகலாம், ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆ ஆ
ஒரு 2 நிமிஷம் இரு, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே. என்ன பண்ற?
இதோ வரேன்டா, இதோ வரேன்டா. ரெடி ஆகிட்டா? அதோ
ஆ வா, பார்த்து பார்த்து பொறுமை நடந்து போகலாமா? அப்படியே இல்லை ஆட்டோ கிட்ட வர வைக்கணுமா?
இல்லை, நடந்தே போலாம்.
ஆ
டேய், ரெண்டு பேரும் எங்கடா போறீங்க? டைம் ஆச்சா? 12 மணி ஆச்சா? சரக்கு அடிக்க போறீங்க?
இல்லை இல்லைண்ணா, உடம்பு சரியில்லைண்ணா, படுத்துன்னு இருந்தான்.
ம்,
அதான் போய் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வரலாம் கூட்டின்னு போறான்.
ஆஸ்பத்திரி தான் போறீங்களா இல்ல சரக்கு அடிக்க போறீங்களா?
இல்லை வேணா வந்து பாருங்களேன், அங்கே தான் ஹாஸ்பிட்டல் தானே கூட்டின்னு போயிருக்கிறான்.
நான் வந்து பின்னாடி வந்துனே இருக்கேன்.
கண்டிப்பாக வேணாம் பாருண்ணா. அவன் எதாவது.
உடம்பு சரியில்லைண்ணா போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன்.
பாருங்க பாருங்க, டாக்டர் பாருங்கப்பா.
உடம்பு ரொம்ப முடியலடா, கஷ்டமா இருக்குதும்மா. ஏமா பாப்பா, ஆஸ்பத்திரிக்கா போய் வர?
ஆ சொல்லுங்க. ஆமா.
டாக்டர் இருக்கிறாரா?
ஆ இருக்கிறாங்க.
ஆ சரிம்மா, நன்றிம்மா.
என்ன பண்றதுன்னு தெரியலையே. பையன் ஆஸ்பத்திரிக்கு போனான் பாக்குறதுக்கு. இது தண்ணி எடுத்து வச்சுட்டு போய் பார்க்கணும். அவனுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன் ஆண்டவரே, மாதாவே, அந்தோணியாரே, என் பிள்ளைய காப்பாத்தப்பா, என்ன ஆச்சுன்னு தெரியல.
மச்சான், இவர் அந்த பேட்டை மட்டும் லூயி மாமா தானே இவரு? பாடுறா, ஒரு செத்து இது கூட ஒரு வருஷம் ஆகி போச்சுடா.
ஆமாய்யா
காலம் எம்மா வேகமா போகுது பாத்தியா? ஐயோ கடவுளே, காலம் எம்மா வேகமா போகுது.
சரியா அதெல்லாம் போட்டானா நீ உடம்பு பத்திரமா பார்த்துக்க.
ஆ சரி மச்சான்.
ஆ நான் வீட்டுக்கு போகிறேண்ணா, சரியா?
சரி நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
உடம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
அதான் டாக்டர் சொல்லிட்டாங்களே, ஒன்றும் இல்லை, சைக்காட்ரிஸ்ட் பார்க்க சொல்லி.
ம்
நாளைக்கு வந்து என்னை திருவண்ணாமலைக்கு கூட்டு போ. கூட்டு போய் சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட.
ம் ம் சரி சரி. வெயில் எங்கே சுத்தாதா, நான் நேராக வீட்டுக்கு போகிறேன்.
ஆ சரி மச்சான்.
சரி அந்த ஓகே, அந்த பத்திரமா வீட்டுக்கா.
சரி மச்சான், நான் போய் வரட்டா? சரி மச்சான், நன்றி மச்சான்.
நான் போய் ஃபோன் பண்றேன் உனக்கு.
சரி மச்சான், நன்றி மச்சான்.
சரி ஓகே.
உன் புள்ள மேரி,
என்னக்கா?
என்ன உன் புள்ள படுத்துனே இருக்குது, என்ன உடம்புக்கு?
அது ஏன்க்கா கேக்குற? 3 மாசமா எத்தையோ அவனுக்கு வைத்தியம் பண்ணி பாக்குறேன், ஏந்திரிக்க மாட்டான், நடமாட மாட்டான், உலாத்த மாட்டான், சாப்பிட மாட்டான். என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லா டாக்டர்கிட்டயும் பார்த்து ஓஞ்சு போய் உக்காந்துக்கிறேன்.
டாக்டர் வைத்தியெல்லாம் பார்க்காத, முகத்தை பார்த்தா அப்படி இல்ல.
ம்
புளியம்பட்டி அந்தோனியார், திருநெல்வேலி பக்கத்துல, அங்க போய் பாருங்க. அவர் பக்தி உள்ளவர், நல்ல கருணை உள்ளவர். அவர்கிட்ட போனீங்கன்னா வேண்டுதலை வச்சு உடம்பு உடனே குணமாகும்.
சரி அக்கா, இந்த மாதிரி காத்து சட்டைக்கிற பிள்ளைங்கெல்லாம் அவங்க போனா குணமாகுமா?
அங்க ஆமா, காத்து சேட்டை தான் இருக்குது, பார்க்கும் போதே தெரியுது.
அதுதான் எனக்கு ஒரு டவுட் ஆகுது. அது மட்டும் போய் பார்க்கலான்னு இருக்கிற. நல்ல வேளை நீ வந்து எனக்கு சொல்லி ஞாபகப்படுத்தின.
ஆமா,
ஏதோ அந்த அந்தோனியார்,
உடனே இட்டுக்கின்னு கிளம்பு.
அந்த அந்தோனியார் புண்ணியத்துல அவனுக்கு குணமாயிடுச்சுன்னா போதும்.
சரி
நானே என் புள்ளைய ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியாத நான் கஷ்டப்பட்டுன்னு புலம்பின்னு கிடக்குறேன்னா, இவங்க வந்து இந்த வீடு வாங்கு இடம் வாங்குன்னு இவங்க ஒரு இது ஒரு தொல்லை. நம்ம எப்படிதான் பொழைக்கிறது, என் புள்ள எப்படி பொழைச்சு வீட்டுக்கு வர போறானோன்னு நான் என் நினைச்சுன்னு கிடக்குறேன். அம்மா வணக்கம்மா, என் புள்ள எப்படிம்மா இருக்கிறான்?
யாரும்மா நீங்க?
ஜாக்ஸோட அம்மா.
ஓ, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்களா? வந்து அவங்க பையன் அவங்க அம்மாவா நீங்க?
ஆமாம்மா, என் புள்ள எப்படிம்மா இருக்கிறான்?
உங்க பிள்ளைக்கு ஒண்ணும் இல்லம்மா, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துருக்குறோம், ஒண்ணும் இல்லை. உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்கு கொஞ்சம் மனசு பாதிச்சிருக்கோ என்னமோ. நீங்க கொஞ்சம் சைக்காட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணா நல்லா இருக்கும். கவலைப்படாதீங்கம்மா, கடவுள் காப்பாத்துவாரு. சைக்காட்ரிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
ரொம்ப நன்றி அம்மா. இந்த அம்மா என்ன டாக்டர் அம்மா என்னன்னா, உடம்புக்கு ஒன்றும் ஒரு வியாதி இல்லை, டாக்டர் சைக்காட்ரிஸ்ட போய் பாருன்னுது. அந்த அம்மா காலைல வந்து சாமியார்கிட்ட கூட்டின்னு போய் பேய் பிடிச்சிங்குது, சாமியார்கிட்ட போயிட்டுன்னு போந்து எது பண்ணா என் பிள்ளையினுடைய வியாதி தீருமோ தெரியாது. அந்தோனியாரே என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வழி காட்டு அந்தோனியாரே, என் பிள்ளைய நல்லா குணமாக்கி என் பிள்ளைய என்கிட்ட கொடு அந்தோனியாரே. அக்கா, என் புள்ளைய கோயிலுக்கு கூட்டின்னு போக சொன்னீங்களே, எங்கேயோ புளியம்பட்டின்னு சொன்னீங்க. அந்த ஊர் எங்க இருக்குது, எப்படி பஸ் பிடிச்சி ட்ரெயின்ல போறதா ஒன்னே எனக்கு தெரியாது.
வாமா, வழி தெரியல, நான் ஆயிட்டுன்னு போறேம்மா, கவலைப்படாதம்மா, நல்லா ஆயிடும், பக்தியோட வா, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, போயிட்டு வரலாம், குணமாயிடுவாங்க.
ஐயோ ரொம்ப நன்றி அக்கா. ம் சரி வாங்க, நம்ம போயிட்டு ரெடி ஆயிட்டு என் கூட துணையா வந்து என்னைய எல்லாம் செஞ்சு காட்டி கூட்டின்னு.
ஓகேவா? சரி சரி, இட்டு போறேன், பயப்படாத.
ஆ ம் ம்
மரியம்மா, புள்ளைய வீட்டுக்கு போய் மண்டிட்டு நல்ல மாதிரி வேண்டிக்கோ. இதான் கோயில், பார்த்துக்கோ, பக்தியோட வேண்டணும்.
ம் ம் ம்.
நான் புதுமையா புதுமையா கொடுப்பாரு.
ம்.
பலன் அடையலாம்.
ம்.
எந்த ஒரு இது இல்லாத பயப்படாத வேண்டிக்கின்னு போங்க, நல்லா குணமாகும்.
ம். ம். ம்.
ஆமா. அடி மரியம்மா, இதுதான் கொடிமரம்.
ம். ம். ம்.
இது கொடிமரத்துல எப்போதுமே விளக்கு நெருப்பு எரிஞ்சுனே இருக்கும்.
ஆ.
அந்த கொடிமரத்துக்கு மண் எடுத்து புள்ள மேல பூசினா நல்ல குணமாகும்.
ம். ம். ம்.
பக்தியோட எதுவும் செஞ்சாலும் பக்தியோட செய்யணும், நம்புதலா செய்யணும்.
ம். சரிம்மா.
அப்பதான் குணமாகும்.
ம்.
நம்பிக்கை இல்லாதெல்லாம் செய்யக்கூடாது.
ம். ம்.
மேரியம்மா, இதான் நான் சொன்னேனே கொடி மரத்து மண்ணு.
ம்.
இந்த மண்ணு எடுத்து புள்ளைக்கு தடவுனாக்கா சீக்கிரம் குணமாகும்.
ம். ம். சரிம்மா.
அதை செய்யுமா, செய்யணும்.
அந்தோணியாரே, நல்லா இருக்கும் ஆண்டவரே. ஆ.
கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆ.
முடியை காணிக்கையா கொடுத்து புனித நீரில் குளிப்பாட்டி சத்திரத்துல நைட்டு படுக்க வச்சு அவரோட அற்புதங்களை காணலாம்.
ஆ. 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 ம். ம். ம்.
அந்தோணியாரு நல்லா அற்புதம் காட்டுவாரு.
ம். ம்.
பயப்படாதீங்க.
சரி.
எதுவா இருந்தாலும் மன தைரியத்தோட நடத்துங்க.
ம். சரி.
சரியா?
சரி.
ஆமா.
ம். ம்.
மேரியம்மா, இந்த முடி காணிக்கையா கொடுத்துட்டோம்.
சொல்லுமா. ம்.
இப்போ இந்த புனித நீர்ல குளிக்க வச்சு அந்த கொடி மரத்தை சுத்தி கோயில்ல படுக்க வைக்கணும்.
ம். ம். ம்.
பிடிச்ச தரித்திரம், சனியம், பில்லி சூனியம் எல்லாம் போயிடும்.
ம். ம். ம்.
பயப்படாதீங்க.
சரிம்மா. ம்.
என்ன சொல்லி வைக்கணும்? முடி காணிக்கையா கொடுத்துட்டோம். புனித நீர்ல குளிப்பாட்டிட்டோம். கொடி மரத்தை சுத்திட்டு பக்கத்துல போய் உட்கார வச்சா எல்லாம் சரியாயிடும்.
சரி.
நாளை காலையில நல்லா இருப்பாரு.
சரி.
அந்தோணியாருக்கு அற்புதத்தை நீ காணலாம்.
ம். சரி.
எரிஞ்சிருக்கணும்.
மரியம்மா, நைட்டுக்கு இங்க வந்து அந்தோனியார் சக்கரம் வச்சு வச்சுக்கிறாங்க மண்டபத்துல. இங்க படுக்க வைங்க. பில்லி சூனியம் காத்து கருப்பு எது இருந்தாலும் போயிடும். பயப்படாதீங்க, காலையில சுகமாயிடும்.
சரி தம்பி, இந்த மண்டபத்துல இன்னைக்கு படுத்துக்கலாம்ப்பா. படு. தூங்கு.
மா மா.
என்னப்பா?
மா, நான் தூங்கினே இருந்தேம்மா. கையில ஒரு குழந்தையோட முட்டை தலை மாதிரி ஒரு உருவம் என்னை வந்து அப்படியே தொட்டுச்சுமா. அந்த ஒளியெல்லாம் ஒரு மாதிரி என் மேல பட்டவே என் உள்ளேருந்து ஏதோ ஒன்று வெளியே போன மாதிரி இருந்ததுமா. என் உடம்பெல்லாம் நடுங்குதுமா. ஆனா என் மனசெல்லாம் பாரம்லாம் குறைஞ்சி நல்லா இருக்குதுமா. இப்போ எனக்கு ஒரு மாதிரி ஆகுது உடம்பு. என் மனசெல்லாம் பாரமா குறைஞ்சிருச்சு. ஒரு உருவம் வந்து அப்படியே இருந்து என்னை தொட்ட மாதிரி இருந்ததுமா.
அந்த உருவம் எப்படிப்பா இருந்துச்சு?
ஒரு கொஞ்சம் ஒரு கையில குழந்தையோட.
யார போல இருந்துச்சுப்பா?
தோமா தோமா, அவரு மாதிரி தாம்மா. அவரு மாதிரி தாம்மா இருந்தது.
அந்தோனியாரே, அந்தோனியாரே, கோடி புதுமை செய்த அந்தோனியாரே, என் புள்ளைய காப்பாத்த வந்தானே, உனக்கு இந்த கோடான கோடி தோத்திரம் ஐயா.
அவர் மாதிரி தாம்மா இருந்தது. அவர் மாதிரி தாம்மா இருந்தது.
என் பிள்ளையினுடைய வேதனை தீர்க்க வந்த அந்தோனியாரே, உமக்கு நன்றி.
அவர் மாதிரி தாம்மா.
என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்த உமக்கு நன்றி. கோடான கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி நன்றி.
தோத்திரமா மரியம்மா. அப்புறம் என்ன நடந்துச்சு?
ராத்திரி படுக்க வச்சோம் இல்லையா, சக்கரை தாண்டை படுக்க வச்சோம். படுக்க வச்ச பிறகு புள்ள தூங்கின்னு இருக்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குனுச்சு. எழுந்து, அம்மா எனக்கு என்னவோ பண்ணுது, என்னை விட்டு ஏதோ போற மாதிரி இருக்குது, என்கிட்ட யாரோ வந்து என்கிட்ட பேசுற, என்கிட்ட வந்த மாதிரி இருந்தது, ஏதோ ஒண்ணு போன மாதிரி இருக்குதும்மா. இப்போ எனக்கு நல்லா ஆயிட்டேன் நானு. எனக்கு இப்போ நான் தெம்பா இருக்கிறேன். எனக்கு எதுவுமே இல்லாத மாதிரி நான் குணமாயிட்ட மாதிரி இருக்குதும்மா என்ன அப்படின்னு சொன்னா, ஐயோ ஆண்டவர் அந்தோனியாருக்கு நன்றி சொல்லிட்டு பிள்ளை இப்போ நல்லா இருக்கிறான், தெளிவா இருக்கிறான். அவனுக்கு இருந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிட்ட மாதிரி இருக்கிறான். நீங்களே கண்ணால வந்து பாருங்க. அந்தோனியாருக்கு நன்றி.
அதாம்மா அந்தோனியாரோட புதுமை.
ஜெபியுங்கள், நல்லதே நடக்கும். எப்போதும் அந்தோணியாரை நம்புங்கள்.
நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, துன்பங்களோ துயரங்களோ.